ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் குட்டீஸ் அனுப்புறதுக்கு என்னென்ன டிஃபன் ரெசிபீஸ்லாம் செஞ்சாங்கிறத பார்க்கலாம். ஒரு குட்டீஸ் கண்டிப்பாக வெண்பொங்கல் கேட்டுட்டாங்க, வேறு ஆப்ஷனே இல்லை. லஞ்சுக்கும் அதே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வெண்பொங்கலுக்கு தாங்க இது ரெடி பண்ணியிருக்கேன். அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தாளிப்பு பொருள் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி மூக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். வெள்ளை மூக்கடலை தேங்காய் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோங்க. அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது என்னென்னு பார்த்தோம்னா வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் நான் ஆல்ரெடி வதக்கி ஆற வச்சு எடுத்து வச்சிட்டேன். அதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது குக்கரில் தான் நம்ம அந்த குழம்பு தாளிக்க போகிறோம். குக்கர் ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, சோம்பு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த பேஸ்ட்டு தாங்க. இஞ்சி பூண்டு விழுது தனியாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் கூடவே வச்சு அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், தக்காளி விழுதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மூக்கடலையை வேக வச்ச தண்ணீரோடு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மசாலா பொருட்கள் நம்ம ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன், கறி மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை கலந்து விட்டுறலாம். பொங்கல் நல்லா விசில் வந்துட்டுருக்கு. நாலு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக சோம்பும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுது ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதற்கு தகுந்தாற் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கெலாம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, மல்லி தழை அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிடலாம். கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம குக்கரை மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். கம கமன்னு சூப்பரான சுண்டல் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்தது இன்னொரு குட்டீஸ் லஞ்சுக்கும் தோசை தான் வேணும்னு சொல்லியாச்சு. அதனால் கேரட், வெங்காயம், பீட்ரூட் அதெல்லாம் நான் துருவி ரெடியாக வச்சுட்டேன் தோசைக்கு. இது வெண்பொங்கலுக்கு தாளிப்பு பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, நெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பொடியாக நறுக்கின இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி நல்லா வதங்கணும். அடுத்ததாக பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக உடச்சி நான் வச்சுருக்கேன். அடுத்ததாக சீரகம் மிளகு ஆட் பண்ணிடலாம். சீரகம் மிளகு நல்லா பொரியணுங்க. அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக லைட்டாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். இதை எடுத்துகிட்டு அப்படியே பொங்கலில் நான் கலந்து விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கலுக்கு சட்னி, கப்புக்கும் நான் தோசைலாம் ரெடி பண்ணி பேக் பண்ணியாச்சு. இதெல்லாம் மார்னிங் ரெசிபீஸுங்க. அடுத்த லன்ச் என்னென்னு பார்த்தோம்னா சுட சுட சாதம், சூடாக ரசம், அடுத்ததாக மார்னிங் வச்ச சுண்டல் குழம்பு இருக்குங்க. கூடவே வாழைக்காய் பொரியல், முட்டை வேக வச்சது. அவ்வளோதான் இன்றைக்கான ரெசிபீஸ்லாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.